வணக்கங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான அதே சமயம் கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் நடந்த ஆயுத கொள்முதல் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருக்குங்க. இது மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது, வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். எதனால அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்திலிருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போங்க. அதாவது 2023 இந்தியா மக்கள் தொகையில் சீனாவை முந்திட்டு உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக மாறுச்சுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதே மாதிரி வேறொரு தேவையில்லாத விஷயத்துலேயும் இந்தியா சீனாவை முந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத கொள்முதலுங்க. ஸ்வீடனில் சிப்ரி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதை Stockholm International Peace Research Institute அப்படி சொல்லுவாங்க. இவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ஆயுத கொள்முதல், விற்பனை எல்லாத்தையும் கண்காணித்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இவங்க சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2020 முதல் 2024 வரைக்கும் இந்தியா உலகத்திலேயே அதிக ஆயுதங்களை வாங்குகிற நாடுகளில் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல் இடம் யாருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ரிப்போர்ட்டை கவனிக்கும்போது சீனா விஷயத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. சீனா ஆயுத இறக்குமதியை ரொம்ப குறைச்சிட்டாங்க. கடந்த 5 வருஷத்தில் அவங்க ஆயுத இறக்குமதியை 64% குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1990களுக்கு அப்புறம் முதல் முறையாக உலகத்திலேயே அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் முதல் 10 நாடுகள் பட்டியலிருந்து சீனா வெளியேறி இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சீனா அவங்க சொந்தமாக ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சுயசார்பு ஆயுத உற்பத்தி. அவங்க உள்நாட்டு ஆயுத தொழிற்சாலைகளை ரொம்ப அட்வான்ஸ் ஆக்கியிருக்காங்க. வெளிநாட்டு ஆயுதங்களை வாங்குகிற தேவையே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்கப்படுற ஹெலிகாப்டர்கள், இன்ஜின்கள் எல்லாத்தையும் அவங்களே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 30 வருட உழைப்பின் காரணமாக சீனா உள்நாட்டு ஆயுத உற்பத்தியில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இந்தியா விஷயத்துக்கு வருவாங்க. நாம் இன்னும் நிறைய ஆயுதங்களை வெளிநாட்டில் இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். இது போதாதுன்னு இப்போது அமெரிக்கா, பிரான்ஸு, இஸ்ரேல் போன்ற நாடுகள்கிட்ட ஆயுதம் ஒப்பந்தம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிற ஆயுதங்களின் அளவு இப்போது கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்நாட்டு ஆயுத உற்பத்தியை அதிகப்படுத்திக்கிட்டே வர்றோங்க.
தேஜஸ் போர் விமானம், பிரம்மோஸ் ஏவுகணைன்னு நிறைய ஆயுதங்களை நாமளே தான் தயாரிச்சிட்ருக்கோம். ஆனால் இது பத்தாதுங்க. சீனாவை பார்த்தோம்னா இது பத்தவே பத்தாது. எதனாலனா சீனா இப்போ ஆயுதங்களை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க முக்கியமாக பாகிஸ்தானுக்கு அதிக ஆயுதங்களை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட 81% ஆயுதங்களை பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கும் ஆயுதங்களை சீனா விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. சீனா பாகிஸ்தானுக்கு J-10C போர் விமானங்களை கொடுத்துருக்காங்க. இது நம்ம ரஃபேல் விமானத்துக்கு போட்டியாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் J-35A stealth போர் விமானங்களையும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லப்படுது. இது நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய சவால் மாதிரிங்க. இப்போது நாம் என்ன பண்ணணும்னா, நாமளும் சீனா மாதிரி உள்நாட்டு ஆயுத உற்பத்தியை அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நவீன தொழில்நுட்பங்களை உள்வாங்கணும். ஆயுத உற்பத்தி மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிலையும் நாம் கவனம் செலுத்தணும். அப்போதான் நம்மளால் சீனாவுக்கு சரிசமமாக போட்டி போட முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனை இருக்குது. இந்த சூழலில் சீனா ஆயுத உற்பத்தியில் சுயசார்பு அடைவது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். அதனால் நாமளும் ஆயுத உற்பத்தியில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜனத்தொகையை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வயதானவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இதை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சீனாவை வீழ்த்த முடியும். ஆனால் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களை போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க. ஜாதி மதம் அப்படின்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் விழிப்புணர்வு அடைகிறாங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக ஆயுத உற்பத்தி மட்டும் இல்லாமல் அனைத்துலேயும் சுயசார்பு அடைஞ்சு தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு நாடாக நம்ம நாடு உருவெடுக்கும். காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.